Sindhuja, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்? பாவ பூமிக்கு வந்திருக்கோம். மது, மாது, சூது இது இல்லாமல் இந்த ஊர்லேருந்து வெளியே போக முடியாது. அதனால பாவ பூமிக்கு வந்திருக்கோம். ஸோ என்ன சொன்னோம்? Whatever happens in Vegas stays in Vegas.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேகஸில் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் டேஸ், அதாவது ரெண்டரை நாளைக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐட்டினரி தான் பார்க்க போகிறோம். வேகஸில் ரெண்டரை நாளுங்க, ஒரு வாரம் இல்லை, மாத கணக்கில் இருந்தாலும் அங்கே இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் பார்க்கவே முடியாது. ஒரு சிம்பிளாக கணக்கு போடுமே, வெறும் ஸ்ட்ரிப்பில் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பது ப்ளஸ் ஹோட்டல்ஸ் இருக்குங்க. அதாவது அந்த லாஸ் வேகஸ் பிலவர்ட் அப்படிங்கிற மெயின் ஸ்ட்ரீட்டில். அண்ட் ஈச் ஹோட்டல்ஸில் ஷோஸ் நடந்துகிட்டே இருக்கும். ஏய், என்ன மாதிரி ஷோஸ் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குதுங்க. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஷோஸ் தான் சொல்லணும். சர்க்கஸ்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் stand up comedy, magic shows, Michael ஜாக்சனோட musical tribute அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்க்கறதுக்கும் செய்யறதுக்கும் இருக்குன்னு தான் சொல்லணும். இதில் நாங்கள் போனது ஒரே ஒரு வீக்கெண்ட். ஆக்சுவலாக ஃப்ரைடே கேல்கரிலேருந்து ஃப்ளைட் எடுத்து வெறும் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸில் லாஸ் வேகஸ் வந்துட்டோம். இந்த ஏர்போர்ட் ரொம்ப பெரிய ஏர்போர்ட் தாங்க சொல்லணும். ஏன்னா one of the entertainment hub அப்படின்னு சொல்லும்போது அவ்வளோ மக்கள் வராங்க. ஒரு வருஷத்துக்கு மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வரதா பேசிக்கிறாங்க. நியூ இயராக இருக்கட்டும், சம்மர் டைமாக இருக்கும், அப்புறம் நவம்பரில் நடக்கிற லாஸ் வேகஸ் கிராண்ட் பிரியா இருக்கட்டும், அப்போல்லாம் நம்ம மதுரை சித்திர திருவிழாவே தோத்து போயிரு போலக்கு ஜே ஜே ஜேன்னு மக்கள் கடல் அலை மோதும். வேகஸை பொறுத்த வரைக்கும் fun begins when the sun sets அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
சொல்லி வாய மூடல. இங்கே பார்த்தீங்களா, வந்த உடனே சூதாடுறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. ஏர்போர்ட்லேயே சூதாடுறதுக்கு இடம் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஊர் முழுக்க சூதாடுறதுக்கான இடம் மட்டுமே இருக்கும். சூதாடிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இதுதான் part one, arrival at Las Vegas.
We are boarding all groups and all parties through gate D eleven, American Airlines flight twenty-seven forty-one is ready for immediate departure.
நான் ஊரை விட்டு வெளியே கூட போகலை. ஏர்போர்ட்லேயே எத்தனை ஸ்லாட் மிஷின்ஸ் வச்சுருக்கானுங்க. ஓகே, இப்படியே பார்த்துட்டு இப்படி போகணும் நம்ம. ஓகே, அஃபிஷியலாக நம்ம இப்போ தான் ஊருக்குள்ளே போக போகிறோம். Welcome to Las Vegas. டக் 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 டைம். கிளார்க் கவுண்டியில் இருக்கோம். இதுதான் அந்த ஏர்போர்ட்டோட பேர். And the most famous Las Vegas sign.
So நம்ம வந்து லேண்ட் ஆனது இன்னைக்கு டே ஒன். இப்போ மணி ஆறாவதுங்க. ஏர்போர்ட்லேருந்து அந்த லாஸ் வேகஸ் பிலவர்ட் அப்படிங்கிற இடத்துக்கு, அதாவது அந்த ஸ்ட்ரிப்புக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். சப்போஸ் நீங்கள் பீக் டைம், அதாவது நான் சொல்கிறது சம்மர்லையோ இல்லை லாஸ் வேகஸ் நட நவம்பரில் நடக்கிற லாஸ் வேகஸ் கிராண்ட் ப்ரீயாக இருக்கட்டும், அந்த டைம்லலாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரௌசர் கிழிஞ்சிரும். நான் இப்படி தான் போன வருஷம் என் பர்த்டேக்கு இங்கே வந்தபோது F one Las Vegas Grand Prix நடக்க இந்த ஹோட்டலுக்கு வர்றதுக்கே ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க. ஸோ நாங்கள் ஒரு வழியாக இந்த ஹோட்டலுக்கு வந்துட்டோம். நாங்கள் தங்க போகிற ஹோட்டல் ஹராஸ்.
இதை கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேன்னு கூட தெரில, பட் இதுதான் அதோட நேம். இந்த பாருங்க ஸ்க்ரீனில் தெரியுது. இது ஒரு நல்ல சொஃபிஸ்டிகேட்டட் ஹோட்டல் தாங்க சொல்லணும். அண்ட் ப்ரைஸும் வந்து ஓரளவுக்கு மாடரேட்டாக தான் இருக்குது. இதே வேகஸில் நல்ல காஸ்ட்லியான ஹோட்டலும் இருக்குது. Like Caesar Palace, Bellagio, you know Venetian, மாதிரி நிறைய இருக்குது.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சில ஹோட்டலில் peak time eight hundred to thousand dollars வரைக்கும் கூட போவாங்க. என்னோட ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தூங்க மட்டும்தான் ஹோட்டலுக்கு வருவீங்க. அதுவும் என் குருநாதலோடலாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு கூட வர மாட்டீங்க. ஃபுல் டைமாக ஆக்கியபைடே வச்சிருப்பாரு. யார் என் குருநாதன் தானே கேட்குறீங்க? இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, அங்கே தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ ஹோட்டலை செக்இன் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் எங்களுக்கு செவன் ஆகிடுச்சு. What next அப்படின்னு தானே கேட்குறீங்க. ரெண்டு மூணு ஆப்ஷன் தரேன், இதில் உங்கள் சாய்ஸ் எதுன்னு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஒன்றுங்க, நாங்கள் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோம். அப்படி என்ன ரெஸ்டாரண்ட் தானே கேட்குறீங்க? இதோ தெரியுது பாருங்க, இதுதான் ஈஃபில் டவர். யோ, இனியா லாஸ் வேகாஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ பாரிஸ் போயிட்டியா அப்படின்னு தானே கேட்குறீங்க. இல்லைங்க, இன்னும் லாஸ் வேகாஸ்ல தான் இருக்கேன். இது இங்கே இருக்கிற ஈஃபில் டவரோட மினியேச்சர் வெர்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். பட் அதுவே கிட்டத்தட்ட ஐநூறு அடி வரைக்கும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இதுவே இப்படின்னா நெஜ ஈஃபில் டவர்லாம் எப்படி இருக்குமோ. சரி, இது ஆக்சுவலாக ஒரு ஹோட்டலுங்க. ஆஸ் யூஷுவல் நீங்கள் இங்கே தங்கிக்கலாம். நல்ல வியூஸோட ஒரு ஸ்விம்மிங் பூலும் கூட இருக்குது இங்கே. அப்புறம் மேலே ஒரு வியூவிங் டெக் இருக்கு. அண்ட் நம்ம வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான ரெஸ்டாரண்ட் இருக்கு. இதுல இருந்தா நம்ம ஆப்போசிட்ல இருக்கிற பெலாஜியோ ஃபவுண்டன் வியூ நல்லா பார்க்கலாம். இன்ஃபேக்ட் அந்த whole Las Vegas boulevard strip view கூட இந்த வியூவிங் டெக்ல இருந்து நம்மளால பார்க்க முடியுது. இங்கே தான் நாங்கள் சாப்பிட போயிருந்தோம். இது ஒரு ரொம்ப ஒரு அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க சொல்லணும். நாங்கள் போனது பீக் டைம், ஃப்ரைடே ஈவினிங் எயிட்டுக்குங்கிறனால ஸோ ரிசர்வேஷன் கொஞ்சம் முன்னாடியே பண்ணிட்டேன். ஓப்பன் டேபிள் ஆப் அப்படிங்கிற ஆப்பில் தான் நான் புக் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து அந்த விண்டோ சீட் வேணும் அப்படின்னா கூட தனி காசு, ப்ளஸ் அப்புறம் ரொமான்டிக் பேக்கேஜ் அப்படின்லாம் இருந்துச்சு. இதில் ஒரு ரோஸ் அண்ட் குக் புக் ஒன்று கொடுக்குறாங்க. ஒரு ப்ரீமியமான ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்க. ஃபுட்டு ரொம்ப காஸ்ட்லி தான், but once in life time எக்ஸ்பீரியன்ஸ்க்காக இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஒரு முக்கியமான நோட்டு, ஆம்பளைங்க இந்த ஹோட்டலுக்குள்ளே போகணும்னா காலர் வச்ச ஷர்ட் போட்டு தான் போகணுமா. தயவுசெய்து காலர் வச்ச ஷர்ட் போட்டு போங்க. ஆப்ஷன் ரெண்டு, இது கொஞ்சம் அடல்ட் கண்டென்ட் வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வேகஸில் one of the famous show வந்து மேஜிக் மைக். சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம ஊர் ஆடல் பாடல் நிகழ்ச்சிங்க. அதுவும் ஆடுறது வந்து இங்கே ஆம்பளைங்க தான். இது எந்த அளவுக்கு ஃபேமஸ்னா ஏர்போர்ட்லேருந்து இதுக்கு விளம்பரம் பண்ணிடுறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதோட ஷோ டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி பிஎம்க்கு ஒன்று இருக்குது, நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணால் டிபெண்ட்ஸ் ஆன் எந்த டைமில் நீங்கள் லேண்ட் ஆகுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து.
ஊரை விட்டு போகலை.
ஆப்ஷன் மூணுங்க, உங்களுக்கு அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் வேணாம், நான் கண்டிப்பாக வந்து அதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னா ஃப்ளை லிங்க் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு மீட்டர்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அப்படியே ஒரு நேராக வந்து உங்களை மேலேருந்து பறக்க விடுவாங்க ஒரு கயிறு கட்டி. இது ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கு. நான் கண்டிப்பாக போக மாட்டேன். ஸோ நீங்கள் போய் பார்க்கணும்னா கண்டிப்பாக போய் பாருங்க. இதெல்லாம் பண்ணி முடிக்கவே பதினோரு மணி ஆகிருங்க. இதுக்கப்புறம் என்ன, தூக்கம் தானே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நோ, எங்கள் குருநாதர் விடிய விடிய பிளான் சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அதை தான் நம்ம இப்போ எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். உங்களுக்கு பதினோரு மணி வாக்கில் ரொம்ப பசின்னு வச்சுக்கோங்களேன், எங்கே வேணாலும் நீங்கள் போய் சாப்பிட்லாம். எல்லாமே நம்ம சித்திர திருவிழா மாதிரி கடை ஜகஜோதியாக எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் போய் நல்லா சாப்பிட்லாம். நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறதுன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். இதுதான் வந்து லாஸ் வேகஸில் இருக்கிற பெரிய ரங்கு ராட்டினம். இது போகலாம். இதுக்கு தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ரைட். அண்ட் இந்த ரைடுக்குள்ளே எப்படியும் வந்து நீங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு பேராவது அடைக்கலாம். நாங்கள் பன்னெண்டு மணிக்கு போகணும், அப்போ யாருமே இல்லை. ஸோ அதனால் ஒரு நாலஞ்சு பேரோட இருந்து போய் பார்த்துட்டு வந்தோம். அகெயின் the beloved view, Las Vegas beloved வியூவை நல்லா பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஸ்பியரும் உங்களுக்கு நிறைய காட்ட வேண்டியது இருக்குது. ஸோ இதை பற்றின தனி வீடியோ வருது, அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் இருக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக ரங்குராட்டினம் முடிச்சாச்சு. என்னப்பா டே ஒன் முடிஞ்சிச்சா இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, So இதை முடிக்கும் போதே எங்களுக்கு ஆல்ரெடி பன்னெண்டரை மணி ஆயிடுச்சுங்க.
Definitely not.
இதுக்கப்புறம் மோஸ்ட்லி சர்வீசஸ் எதுவும் இருக்காது. நம்மளே நம்ம என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்க வேண்டியதான். வீட்டுக்கு வீடு வாசப்படி மாதிரி எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக பார்ட்டி நடக்கும். அப்புறம் எல்லா ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் என்ட்ரி ஆன உடனே கண்டிப்பாக கெசினோஸ் இருக்கும். அதுக்கெல்லாம் டைமே கிடையாதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஓப்பன்லேயே தான் இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் போய் படுக்க கிட்டத்தட்ட நாலு மணி ஆகிருச்சுங்க.
சாப்பிட்டு ஏப்ப விடுறோம்ல, அது சேவை கூப்பிடுறது ஒரே கோரஸா இருக்குன்னா பாத்துங்களேன்.
அடுத்து டே டூ. எப்படி சீசர் பேலஸ் பெலாஜியோ இருக்கோ அதே மாதிரி இன்னொரு ஒரு ஃபேமஸான ஹோட்டல் தான் வேலன்ஷியா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெனிஸோட ரொம்ப ஃபேமஸான கண்டோலாவை இங்கே ரெப்ளிகேட் பண்ணியிருக்காங்க. இதில் இன்சைட் அண்ட் அவுட் சைட் இருக்குது. இன்சைட் அப்படியே வெனிஸ் மாதிரி இருக்கும், அவுட் சைட் நார்மலாக தாங்க இருக்குது. You know pretty much you'll see the வேகஸ்ன்னு பார்த்துக்கோங்களேன். இதை பற்றின செப்பரேட் வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். அதோட குட்டி கிளிம்ஸ் மட்டும் பாருங்கள்.
Especially for me, I'm a speed demon. Andiamo means let's get the heck out of here.
ನೆಲ ಅದು ವಾನತ್ ಮೇಲೆ, பலானது ஓடத்து மேலே. ನೆಲ ಅದು வானத்து மேலே, பலானது ஓடத்து மேலே.
ஸ்பியர் தான் மார்னிங் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஃபார் சம் ரீசன் ஸ்பியரை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே போனாங்க. பதினோரு மணி ஷோக்கு புக் பண்ணேன், பதினொன்றரைக்கு தள்ளினாங்க, பன்னெண்டாச்சு, அப்புறம் ஒரு மணி ஆச்சு, கடைசியில் ஒன்றரை மணிக்கு தாங்க ஷோ ஸ்டார்ட் ஆச்சு. நீங்கள் வேகஸில் இருக்கீங்க, நீங்கள் மிச்சது போகிறீங்களோ போகலையோ கண்டிப்பாக ஸ்பியர் போயிருங்க. இதை மட்டும் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அகெயின் இதை பற்றின டீட்டெயில்டான வீடியோ கூடிய சீக்கிரத்திலே வரப்போகுது. ஸோ மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பியரை முடிச்சுட்டு ஆல்மோஸ்ட் ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஆல்மோஸ்ட் சிக்ஸ் செவன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். செவன் ஓ கிளாக் வந்து எங்களுக்கு இன்னொரு ஒரு ஷோ புக் பண்ணியிருந்தோம். தி ஓ சொலைல் சர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ. பேசிக்காக ஒன்றும் இல்லைங்க, ஏரோபேட்டிக்ஸை வச்சுட்டு ஒரு தியேட்ரிக்கல் ஷோ. நல்லா கிட்டத்தட்ட ஒரு நைன்டி மினிட்ஸ் ஒரு ஹாலிவுட் மூவி பார்க்க மாதிரி தான் இருந்துச்சு. அதில் இருந்த கொஞ்சம் சீனை நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
அகைன் இந்த ஷோவை முடிக்கிறதுக்கு ஒரு நைன் ஆச்சுங்க. அப்புறம் இங்கேருந்து நேராக ஹெலிகாப்டர் ரைட். இதை பற்றின வீடியோ இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் பாருங்கள். இல்லைனா என் சேனல்லையும் இருக்குது, அதை போய் பாருங்கள். ரொம்ப சூப்பரான எக்ஸைட்டிங்கான வியூஸ் அண்ட் கண்டென்ட் நீங்கள் பார்க்கலாம், மறக்காமல் போய் பாருங்கள். அடுத்து டே த்ரீ. முப்பது வயசுக்கு மேலே சோஷியல் பேட்டரி ரன்ஸ் அவுட் அப்படின்னு தாங்க சொல்லணும். ரெண்டு நாள் அடித்த கூத்துக்கு டே மூணுக்கெல்லாம் கிட்டத்தட்ட எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சான்.
வயசாயிடுச்சு.
அண்ட் நம்ம ஆளுங்களுக்கு ரெண்டு நாள் மேலே ப்ரெட்டாக தின்னா உடம்பு ஒத்துக்காது. ஸோ ரெண்டாவது நாள் நல்லா இட்லி தோசை தேட ஆரம்பிச்சிடும். டேரெக்டாக இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரஞ்சுக்கு போயிட்டோங்க. இந்த டே மூணில் ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் தரேன், நீங்கள் எந்த மாதிரி டைப் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஒன்று, நீங்கள் வெங்கட் பிரபுவோட மூவி ஃபேன்னா நீங்கள் இந்த மார்னிங் பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு வேலை என்ன தெரியுமா? வேகஸோட ரொம்ப ஃபேமஸான வேகஸ் பூல் பார்ட்டிஸ்க்கு போகிறதாங்க. இது மோஸ்ட்லி எல்லா ஹோட்டல்ஸுமே, அதாவது ஸ்விம்மிங் பூல் இருக்கிற எல்லா ஹோட்டல்ஸுமே இது கண்டிப்பாக இருக்கும். அதில் ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகெயின் நம்ம நேற்று போன வெனிஷியனில் இருக்கிற பூல் பார்ட்டி தான் சொல்லணும். இது ஒரு லெவனுக்கு ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஃபோர் வரைக்கும் உங்களை பிஸியாகவே வச்சிருக்குங்க. ஆப்ஷன் ரெண்டு, நேராக ஸ்ட்ராட்டோஸ்பியர் அப்படிங்கிற இந்த ஹோட்டல் போயிட்டீங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு தீம் பார்க் ரைட்ஸ் மாதிரி மூணு ஆக்டிவிட்டி தராங்க. பிக் ஷாட், இது வந்து ஒரு பதினாறு அடிக்கு உங்களை தூக்கி போகிற அளவுக்கு ஒரு அதிவேக ரைடு, பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குது. இதுதான் பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ரைடு இருக்குது, எக்ஸ்க்ரீம் அப்படின்னு சொல்லப்படுற ரைடு. கிட்டத்தட்ட ஆயிரம் அடி உயரத்தில் உங்களை அந்த டிப்புக்கு கூட்டிகிட்டு போய் அப்படியே நிப்பாட்டுவாங்க. சத்தியமாக என்னாலாம் போக முடியாது. உங்கள் மனதைரியத்துக்கு நீங்கள் வேணால் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஆனால் வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அதிபயங்கரமாக இருக்குன்னு. அடுத்து ஃபைனலி ஸ்கை ஜம்ப். இவ்வளோ பெரிய ஹோட்டலில் ஆயிரம் அடி உயரத்துலேருந்து நீங்கள் குதிக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல, இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே குதிச்சு ட்ரை பண்ணி பாருங்க. திருப்பி மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை திருப்பி இருக்கும், வரலன்னா பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் பண்ணிட்டு உங்களுக்கு மிச்ச உயிர் இருந்தா நீங்க இன்னும் வந்து ட்ரை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நியூயார்க் ஹோட்டல் அப்படின்னு ஒரு ஹோட்டல் இருக்குங்க. இதுல ஒரு சூப்பரான ரோலர் கோஸ்டர் தலைகீழாலாம் உங்களை கூட்டிட்டு போகும். அந்த ரோலர் கோஸ்டரை கூட நீங்க போய் பார்க்கலாம், கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க.
மேல வர வினைய வச்சிருக்கமே, இனிமேல் இங்க நிக்க கூடாதா சாமி?
ஆப்ஷன் மூணு, பாஸ் இதெல்லாம் உடம்புக்கு தாங்காது, லைட்டா சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் தரேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்லா பிரஞ்சை சாப்பிட்டுட்டு அங்கே ஒரு ஷாப்பிங் கடை இருக்கு. அங்கே போய் as usual fridge magnet, Las Vegas T shirt, casino chips அப்படின்னு ஷாப்பிங் பண்ணிட்டு ஒரு ஒரு மணி போல கார் எடுத்தீங்கன்னா நேராக ஹூவர் டேமை விசிட் பண்ணலாங்க. அங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் ரைட் தான். ஹாலிவுட் மூவிஸ்லாம் வந்திருக்குங்க. இப்போ லேட்டஸ்டா ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்ல கூட கிளைமேக்ஸ்ல வந்துச்சுல அந்த டேம் தான். அதை போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா almost two to three hours ஆயிருங்க. எங்களுக்கு ஃப்ளைட் ஏழு மணிக்கு. ஸோ எங்களுக்கு இதெல்லாம் கரெக்டாக முடியறதுக்கு கிட்டத்தட்ட நாலு மணி ஆயிடுச்சுங்க. ஹூவர் டேம்லேருந்து டேரெக்டாக லாஸ் வேகாஸ் ஏர்போர்ட்டுக்கே போயிட்டோம். உங்களுக்கு ஃப்ளைட் இன்னும் கொஞ்சம் லேட்டாக இருக்குது, நைட்டில் இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன மிச்ச ஆப்ஷன்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, மூணு நாலு டேஸுக்கான ட்ரிப் ஐட்டினரி உங்களுக்கு கொடுத்துட்டேன். இதில் நான் எதுவும் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். I will see you in another video. Until then, bye bye.